கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் உபாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சுமக்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே தேவன் சொன்னார், ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஒரு மனிதன், மனிதர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை சுமந்து சுமக்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் சுமந்து கொண்டுதான் அவர்களை செல்லுகிறோம். சிறு பிராயத்தில் அவர்களை நாம் ந அதிகமாக நடக்க வைப்பதில்லை. அதே போன்றுதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் நடந்து வந்த வழிகளிலெல்லாம், இம்மட்டும் நாம் வந்திருக்கிற பாதைகளிலெல்லாம் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். இது எப்படி நமக்கு தெரியும் என்று நினைக்கிறீர்களா? நாம் நம்முடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பார்க்கும் பொழுது பல வேளைகளிலே பல சூழ்நிலைகளிலே நாம் நினைத்து பார்ப்போமானால், இதை இந்த சூழ்நிலையை எப்படி கடந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை, இந்த பாதையை எப்படி கடந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று நாம் சொல்லுவோம் அல்லது நினைப்போம். உண்மை என்னவென்றால், அந்த பாதைகளில் அந்த சூழ்நிலைகளில் தேவன் நம்மை சுமந்தார். அதனால்தான் அதை நாம் லகுவாக கடந்து வந்திருக்கிறோம். நாம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சுமக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இவரை போல ஒரு தேவன் இல்லை. நாம் தாய் தகப்பனை விடவும் தேவன் நம்மை நேசி ஆட்டி தேற்றி நம்மை சுமந்து கொண்டு செல்லுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் ச சன்னதியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்போதிலிருந்து நம்மை சுமக்கிறாராம்? தாயின் வயிற்றில் நாம் உற்பத்தி ஆனது முதல் நம்மை ஏந்தி நம்மை தாங்குகிறார். அல்லேலூயா. நம்முடைய சொந்த தாய் தகப்பன் நம்மை பார்ப்பதற்கு முன்பதாகவே அவர் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இதை நான் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன், உங்களுக்கு நரை வயது வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன், அதாவது நம்முடைய வாழ்வின் கடைசி பரியந்தம் நம்மை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். தாங்கி ஏந்தி சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஒன் இரண்டு கொரிந்தியர் எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக மரணம் வருமென்று நாங்கள் எங்களுக்கு உள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர்கள் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கும். பாருங்கள், இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், மரணம்தான் வரும் என்று இருந்தாலும் மரித்தோரை எழுப்புகிற தேவனை தான் நாங்கள் நம்பியிருந்தோம். அப்பொழுது அவர் எங்களை மரணத்தினின்று தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னமும் தப்புவி. இந்த வருட கடைசி நாட்களாகிய இந்த நாட்கள் வரை கர்த்தர் நம்மை தாங்கினார், ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார். தேவன் இயேசு கிறிஸ்து நம்மோடு சொல்லுகிறார், உங்களை இன்னமும் தாங்கு, இன்னமும் ஏந்து, இன்னமும் சுமப்பேன், இன்னமும் தப்புவைப்பேன். உங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங்களை இதுவரைக்கும் சுமந்து வந்த தேவன் நீர், இன்னமும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிற தேவன் நீர். தாயின் வயிற்றிலிருந்து இந்த தேவன் மயிராகும் வரைக்கும் எங்களை தாங்குவீர் என்று சொல்லுகிறதற்காக நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவர். அதிக மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.